வணக்கம், நான் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன். நான் இப்ப சொல்ல போற பலன்கள் அனைத்தும் உண்மையான சத்தியமான வார்த்தைகள். இல்லாத பொல்லாத பலன்களை சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை. உண்மையான சத்தியமான பலன்களை சொல்லி உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் என்னோட சொற்கள் பயனுடையதாக இருந்தால் அதுவே எனக்கு பெருமை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டு முதல் 28ஆம் ஆண்டு வரைக்கான பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போறது, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போறாருன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சிங்கிறது ஒவ்வொரு ராசியையும் கடந்து வரத்துக்கு, அதாவது திருப்பி மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு 30 வருஷம் சனி பகவான் எடுத்துப்பாரு. அதனாலதான் அவருக்கு மந்தன்னு பேரு. அந்த மந்தன் காரணம் என்னன்னா, சாட்டர்னுடைய டிராவலிங் ரூட் ரொம்ப லெங்க்த் ஜாஸ்தி, அதாவது சூரியனை சுத்தி வர ரூட்டு. அதனாலதான் நம்ம சாஸ்திர பிரகாரம் அவருக்கு மந்தன், ஸ்லோ பர்சன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த சனி பெயர்ச்சியானது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சாயந்தரம் 5:09 சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய ஆட்சி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு எதிரியான குரு பகவானுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. இன்ஃபேக்ட் அவர் அவருடைய பாதை எப்படி இருக்குன்னா, நீச்சஸ்தானத்தை, அதாவது distance between Saturn and Sun, சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனாலதான் அந்த இடத்துல பவர் கம்மியா இருக்கும். இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்குன்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது இந்த இடத்துல 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு. 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் 12 ராசிக்காராலும் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, துர்க்கை வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். பரிகாரத்தை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா சொன்னாலும் இந்த துர்க்கை வழிபாடுங்கிறது ஜென்ம சனியான மீன ராசி முதல் விரய சனியான மேஷ ராசி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் துணையாக இருக்கக்கூடிய தெய்வம் எதுன்னா துர்கை தான். துர்கா சப்த ஸ்லோகி. துர்கா சப்த ஸ்லோகிய எல்லா ராசிக்காரனும் சொல்லணும். அதுல ஒரு 7 லைன்ஸ் இருக்கும், அது 7 ஸ்டான்ஸானு சொல்லுவோம். அதுக்கு தான் சப்தம் அப்படிங்கிறது 7 சப்த ஸ்லோகங்கள் கொண்டது தான் துர்கா சப்த ஸ்லோகி. இதை சொல்லிட்டு வந்தாலே உங்களுக்கு பரிகாரங்கள்ல வரக்கூடிய பலன்கள்ல 50% வந்துடும். மீதி 50%க்கு சொல்லக்கூடிய பரிகாரங்களை பண்ணிட்டு வாங்கோ, உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களையும். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த சனி பகவான் கஷ்டத்தை கொடுக்கிறாருன்னா நாம் ஏற்கனவே பண்ணினதா தப்புக்கு தண்டனையா இருக்கும், இல்லாட்டி நம்மளை திருத்திக்கிறதுக்கு உண்டான உபாயமா இருக்கும் அப்படிங்கிறத உன்னதமான தத்துவத்தை சனி பகவான் கொடுக்கிறாரு. அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பயிற்சி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான மங்களங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மகர ராசி. அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலும் இருந்த தடங்கல்கள் விலகி வெற்றிகள் மட்டுமே ஏற்படுகின்ற ஆண்டுகளாக இந்த 3 வருஷம் இருக்கும். சார் நல்லதே சொல்ல மாட்டீங்க, நீங்க சொல்லிட்டீங்களே சார், இனிமேல் எங்களுக்கு நல்லதுதான் சார் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து எல்லா ராசிக்குமே உண்டுங்க, உங்க ராசிக்கு மட்டும் இல்லை. உங்க ராசிநாதன் சனி 3ஆம் இடத்துல போய் மறையிறாரு. 3ஆம் இடம் மீன ராசி, குருவுடைய வீடு. அந்த மீன ராசி எதிரி வீட்டுல போய் மறையறதுனால பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு சங்கடம். அது என்ன சங்கடமான விஷயம் அப்படின்னா, மனசுல தைரியம் இருக்காது. உபஜயஸ்தானம் அப்படிங்கிறது வந்து 3ஆம் இடம், வெற்றிகள் தரக்கூடிய இடம். ஆனா அந்த வெற்றி கிடைக்கும் போது கூட பொதுவா என்ன சொல்லுவாங்க பெரியவங்கள்னா, வெற்றி கிடைக்கும் பொழுது தலைகணம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் தலகணம் இருக்காது, பயம் இருக்கும். நம்ம போற பாதை கரெக்டு தானா, அச்சோ நான் தப்பா பண்ணிடுவேனோ, நான் போற இந்த அக்கௌண்ட்ஸை நான் பார்க்கறது கரெக்டு தானா, நான் டேலி பண்ணிக்கிறது கரெக்டு தானா, இப்படியெல்லாம் யோசனைகள் போகும். நான் பண்ணியிருக்கிற சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கரெக்டாக பண்ணியிருக்கேனா, எனக்கு இது ரிசல்ட் ஒழுங்காக வருமா, இதை நான் விற்க முடியுமா, இப்படியெல்லாம் யோசனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய யோகத்தை சனி பகவான் ஏற்படுத்துறாரு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் மகர ராசிக்கு நான் 2 நிமிஷம் ஒரே நிமிஷத்துல பலனை சொல்லி முடிச்சிடலாம். தொட்டது துலங்கும், தொட்டது தங்கமாக மாறக்கூடிய காலம் ஆரம்பம்னு சொல்லிடலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில உங்களுக்கு உபஜயஸ்தானம்ங்கிறது வந்து பயத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஏன் உபஜயஸ்தானம்னு நான் சொல்றேன் அப்படின்னா, 3ஆம் இடம் உபஜயமா இருந்தாலும் சனி பகவான் ராசிநாதன் சனி 3ஆம் இடத்துல போய் மறையறதுனாலதான் பயத்தை கொடுப்பாரு. ஏன்னா அவர் வந்து 3ஆம் இடம் அவருக்கு விசேஷமான இடம். ஆனா அவர் இந்த மகர ராசி மற்றும் கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சனி 3இல் மறைவது நல்ல விஷயமாக இருந்தாலுமே பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் படிக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க, சூப்பரா படிப்பாங்க. அவங்கள மாதிரி அறிவாளிகள் யாரும் கிடையாது. ஆனா எக்ஸாம் எழுதினதுக்கு அப்புறம் அச்சோ நான் இந்த கொஸ்டினுக்கெல்லாம் தப்பா எழுதிட்டேன்டா, இந்த பொதுவாக என்ன பண்ணணும்னா, எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு கொஷின்ஸை பார்க்கக்கூடாது. நம்ம மக்கள் என்ன பண்ணுறோம், இப்போ நம்ம பெற்றவங்களே இதுக்கு என்ன எழுதினேன், இதுக்கு என்ன எழுதினேன்ட்டு டார்ச்சர் பண்ணுறோம் குழந்தையில. அந்த எக்ஸாம் முடிஞ்செடுத்துன்னா அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி நிறைய ரிவிஷன் கொடுக்கணும், முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கக்கூடாது. இதுக்கு கரெக்டாக எழுதினியா, இதுக்கு இது இந்த ஆன்சர் வந்துதா, வந்ததோ வரலையோ விட்டுறணும். ஏன்னா இனிமேல் போய் திருத்த முடியாது. அதனால அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, இப்போ அடுத்த 3 வருஷத்துக்கு நான் பண்ணினது கரெக்டாக இருக்குமோ, அச்சச்சோ நான் தப்பாக எழுதிட்டேனே, அச்சச்சோ இவர்கிட்ட நான் இப்படி பேசிட்டேனே, எங்கள் அப்பா கிட்ட நான் சத்தம் போட்டு பேசிட்டேனே, என் மாமனார்கிட்ட நான் கத்தி பேசிட்டேன், மாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டேனே, அவள் ஏதாவது எங்கள் ஆத்துக்கார்ட்ட போய் ஏதாவது வெத்தி வச்சிருவாளோ, இந்த பயம்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் பேசுறது கரெக்டு, மனசுல தைரியத்தோட பேசுங்க, வெற்றி உங்களை தேடி வரும். நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறீங்கன்னா எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான காலகட்டம். இரண்டாம் வீட்டு அதிபதி 3ல போய் மறையிறாரு அப்படின்னா எதிரியோட வீட்டுல போய் மறையிறது உங்களுக்கு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, வரக்கூடிய குரு பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை தரும். குடும்பத்துல பிரிவினைகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அது ஒன்று சேர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்றாரு, குரு பகவானும் நல்லதுதான் பண்ணுவாரு, மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். படிக்கிற குழந்தைகள் சற்று மிகைப்படுத்த விஷயத்தை தள்ளி வச்சுட்டு உங்களுக்கு என்ன தகுதியான விஷயமோ அதை மட்டும் படிங்க. எனக்கு வந்து இன்ஜினியரிங் தான் ஒர்த்து, ஆனால் நான் போயிட்டு மெடிக்கல் படிக்கிறேன்னு சொன்னால் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காது. உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத விஷயத்துல தலையை கொடுத்து மண்டையை உடைச்சுண்டு குடும்பத்துக்கும் நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டு தேவையில்லாத விஷயத்த பண்ணாதீங்க. உங்களுக்கு 9ஆம் இடத்த பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உடன் பிறந்தோர் இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய செய்திகள் வரும். தம்பியுடையான் படைக்கஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தம்பி உங்களுக்கு இப்போ நல்ல பலனை தரக்கூடிய வகையில இருக்காரு. அவரால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்துல இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நஷ்டங்கள் இல்லாத வெற்றிகள் ஏற்படுகின்ற வருமானத்தை தரக்கூடிய தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரத்தில் வருமானம், படிக்கிற குழந்தைகள் வருமானத்தை ஏற்படுத்திப்பாங்க. அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டுகளாக இந்த 3 வருஷம் இருக்க போறது. 4ஆம் இடத்துக்கு சனி போனாலும் அது நல்ல பலனை தான் கொடுக்கும். ஸோ உங்க கஷ்டகாலம் முடிவடைந்து நல்ல காலம், சந்தோஷமான காலம் ஆரம்பமாகிவிட்டது.
நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது இருக்கான்னா சிம்பிளான விஷயம், குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்துக்கு போயிட்டு அங்க படையல் போடுறது, அங்க பிரார்த்தனை பண்றது பண்ணுங்க. அதே சமயம் வயதான சுமங்கலி பெண்களுக்கு வஸ்திர தானம், புடவை தானம் வாங்கி கொடுங்க, நமஸ்காரம் பண்ணுங்க. அவளுடைய ஆசீர்வாதம் இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் வயதான மாடுகள், எருமை மாடா இருந்தாலும் சரி, பசு மாடா இருந்தாலும் சரி, காளை மாடா இருந்தாலும் சரி, வயசான மாடுகளை காப்பாற்றணும். உங்க அப்பா அம்மாவை எப்படி காப்பாத்துறீங்களோ அதே மாதிரி வயசான மாடுகளை வெட்டுக்கு போகாம காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய, குறிப்பா மகர ராசிக்கு உண்டான கடமை. ரிஷப ராசிக்கு அது கடமை, மிதுன ராசிக்கு அது கடமை, கடக ராசிக்கு கடமை, மகர ராசிக்கு கடமை. இதை செய்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்தும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கஷ்டங்கள் இல்லாத மன நிம்மதியை தரக்கூடிய வெற்றிகள் நிறைந்த வாழ்க்கையாக அமைந்திடும்.